வணக்கம். இது Tamilwin மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இசாரா அளித்த தகவல்: கிளிநொச்சியில் பிரதான ஆட்கடத்தல்காரர் கைது. வெளிநாட்டிலிருந்து ஆட்டம் காட்டும் பாதாள உலக குழு சகோதரர்கள், நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. வடமாகாண முதலமைச்சர் வேட்பாளர்கள் கசிந்த பெயர்கள். யாழ்ப்பாணத்தில் பறிபோகும் மற்றுமொரு தமிழர் நிலம், விரைவில் சட்ட நடவடிக்கை. காங்கேசன்துறை துறைமுகத்தின் அபிவிருத்தி, இந்தியா முன்வைக்கும் நிபந்தனைகள். குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்கள் தொடர்பில் அதிர்ச்சி தகவல். சட்ட விதிகள் மீறல் குற்றச்சாட்டு, வவுனியா முதல்வர் பிரதி முதல்வருக்கு இடைக்கால தடை. நெதன்யாகுவை கைது செய்வேன், கனடாவின் உறுதிமொழியால் அதிருப்தியில் இஸ்ரேல்.
தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கையில் குற்றச்செயல்களில் ஈடுபடுவோரை சட்டவிரோதமாக கடல் மார்க்கமாக வெளிநாடுகளுக்கு அனுப்பி வைக்கும் பிரதான ஆள்கடத்தல்காரர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
கிளிநொச்சி பகுதியில் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினரால் அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். கணேமுல்ல சஞ்சீவவின் கொலை தொடர்பில் நேபாளத்திலிருந்து கைது செய்யப்பட்டு நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டுள்ள இசாரா செவ்வந்தி வழங்கிய தகவலுக்கு அமைய குறித்த ஆட்கடத்தல்காரர் கைது செய்யப்பட்டுள்ளார். கிளிநொச்சி மற்றும் யாழ்ப்பாணத்திற்கு இசாரா அழைத்துச் செல்லப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்ட போது தம்மை யாழ்ப்பாணத்திலிருந்து கடல் மார்க்கமாக இந்தியாவிற்கு அழைத்துச் சென்றவர்கள் தொடர்பான தகவல்களை அவர் காவல்துறையினருக்கு வழங்கியுள்ளார். இந்த நிலையில் இசாராவை 3 நாட்கள் யாழ்ப்பாணத்தில் தங்க வைத்து இந்தியாவிற்கு அனுப்பி வைத்தமை தொடர்பில் 4 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களில் நாட்டில் குற்ற செயல்களில் ஈடுபட்ட பின்னர் இங்கிருந்து தப்பிச் செல்வோரை கடல் மார்க்கமாக அழைத்துச் செல்லும் பிரதான ஆட்கடத்தல்காரரும் அடங்குவதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். குறித்த சந்தேக நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் குற்ற செயல்களில் ஈடுபட்ட பலரை வெளிநாடுகளுக்கு அனுப்பி வைத்துள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. இதேவேளை நேபாளத்தில் இசாரா செவ்வந்தியுடன் கைது செய்யப்பட்டு நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டுள்ள திட்டமிட்ட குற்ற செயல்களில் ஈடுபடும் குற்றவாளியான கம்பஹா பாபா என்றழைக்கப்படும் தினேஷ் ரிஷாந்த குமாரவின் தொலைபேசி அழைப்புகள் தொடர்பான பதிவுகளை ஆராய்வதற்கு நீதிமன்றத்திடம் அனுமதி பெறப்பட்டுள்ளது. காவல்துறையினர் முன்வைத்த கோரிக்கைக்கு அமைய கொழும்பு மேலதிக நீதவான் இதற்கு அனுமதியை வழங்கி உத்தரவிட்டுள்ளார். பாதாள உலக குழு தலைவரான கெகல்பத்ர பத்மேவின் வழிகாட்டுதல்களுக்கு அமைய நாட்டில் நடத்தப்பட்ட கொலைகளுக்கு பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கிகள் மற்றும் வெடிபொருட்களை பறிமுதல் செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக நீதிமன்றத்திற்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் மாத்திரமின்றி சர்வதேச ரீதியில் போதைப்பொருள் கடத்தல் வலையமைப்பை சந்தேக நபர்கள் முன்னெடுத்துச் சென்றுள்ளமை இதுவரையான விசாரணைகளில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் சர்வதேச நாடுகளிலிருந்து சட்டவிரோதமாக துப்பாக்கிகள் கொண்டுவரப்பட்டுள்ளமையும் கண்டறியப்பட்டுள்ளது.
வெளிநாட்டில் ஒளிந்து கொண்டு நாட்டில் பெரிய அளவிலான போதைப்பொருள் கடத்தலை நடத்தி வருவதாக கூறப்படும் தெவுந்தரவைச் சேர்ந்த செகான் சத்தாரா என்ற தெஹிபலை மல்லி மற்றும் அவரது சகோதரர் துசான் செத்தாரா என்ற ஹலு மல்லி ஆகியோரை உடனடியாக கைது செய்து முற்படுத்த கொழும்பு நீதவான் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டது.
இந்த சந்தேக நபர்களுக்கு பயணத்தடை விதிக்கவும் கொழும்பு நீதவான் நீதிமன்ற நீதிபதி அசங்க எஸ் போதரகம உத்தரவிட்டார். தெற்கு கடலில் மிதந்து கொண்டிருந்த 839.254 கிலோகிராம் ஐஸ், ஹெரோயின் மற்றும் ஹாகிஸ் ஆகிய போதைப் பொருட்களை கடற்படை சமீபத்தில் பறிமுதல் செய்தது. தெஹிபலை மல்லி மற்றும் கலுமல்லி ஆகியோரால் இந்த போதைப்பொருள் நாட்டிற்கு கொண்டு வரப்பட்டது என்பது விசாரணையில் தெரிய வந்துள்ளதாக காவல்துறை போதைப்பொருள் தடுப்பு பிரிவு நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது. மேலும் இந்த சந்தேக நபர்கள் துபாயிலோ அல்லது வேறு வெளிநாட்டிலோ ஒளிந்து இந்த போதைப்பொருள் கடத்தலை நடத்தி வருவதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். 2 நபர்களின் தொலைபேசி பதிவுகளை வரவழைக்க உத்தரவு பிறப்பிக்குமாறும் காவல்துறையினர் நீதிமன்றத்தை கோரியுள்ளனர். மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்டு 5 கடற்தொழிலாளர்களும் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டனர். அதன்படி தொடர்புடைய சந்தேக நபர்களை நவம்பர் 4ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்ட நீதிபதி அன்றைய தினம் விசாரணைகளின் முன்னேற்றம் குறித்து நீதிமன்றத்திற்கு தெரிவிக்க வேண்டும் என்றும் உத்தரவிட்டார்.
மாகாண சபை தேர்தலில் முதலமைச்சர் வேட்பாளர்களாக களமிறங்கக்கூடிய நபர்கள் தொடர்பில் பிரதான கட்சிகள் தீவிர கவனம் செலுத்தியுள்ளன.
கட்சி தீர்மானிக்கும் பட்சத்தில் வடக்கு மாகாண முதலமைச்சர் வேட்பாளராக களமிறங்குவதற்கு தயார் என்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் அறிவித்துள்ளார். ஆளும் கட்சியான தேசிய மக்கள் சக்தி 9 மாகாணங்களிலும் தேசிய மக்கள் சக்தியாக திசைகாட்டி சின்னத்தின் கீழ் களமிறங்க உள்ளது. குறிப்பாக வடக்கு மாகாண சபைக்கான தேர்தலில் முதலமைச்சர் வேட்பாளராக யாரை களமிறக்குவது என்பது பற்றி தேசிய மக்கள் சக்தி தீவிரமாக ஆராய்ந்து வருகின்றது. வடக்கு மாகாண முதலமைச்சரை தெரிவு செய்யும் பொறுப்பு அமைச்சர்களான பிமல் ரத்நாயக்க மற்றும் ராமலிங்கம் சந்திரசேகரனிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. உத்தேச முதலமைச்சர் பட்டியல் தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர் சுந்தரமூர்த்தி கபிலனின் பெயர் முன்னணியில் இருப்பதாக தெரிய வருகிறது. ஏனைய சிலரின் பெயர்களும் பரிசீலனையில் உள்ளதாகவும் உள்ளூராட்சி சபை தேர்தலின் போது இவர் யாழ்ப்பாணம் மாநகர சபை மேயர் வேட்பாளராக களமிறக்கப்பட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் தையிட்டியில் தனியார் ஒருவருக்கு சொந்தமான காணியில் திசவிகாரை என்ற பெயரில் சட்டவிரோதமான விகாரி ஒன்று கட்டப்பட்டுள்ள நிலையில் அதனை அகற்றுவதற்கான எந்தவித முடிவும் இதுவரை எடுக்கப்பட்டதாக தெரியவில்லை.
இந்த நிலையில் யாழ்ப்பாணம் வசாவிளான் பகுதியில் சத்தம் சந்தடியின்றி தமிழர் ஒருவரின் காணியில் ஸ்ரீலங்கா ராணுவத்திற்கென ராணுவ வைத்தியசாலை ஒன்று அமைக்கப்பட்டு வருகின்றது. இவ்வாறு ராணுவ வைத்தியசாலை அமைக்கப்பட்டு வரும் நிலையில் காணி உரிமையாளரின் கோரிக்கையை அடுத்து ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரன், தமிழரசுக் கட்சியின் தலைவர் CVK Sivagnanam மற்றும் வலிவடக்கு தவிசாளர் சுகிர்தன் ஆகியோர் களத்திற்கு சென்று காணி உரிமையாளருடன் இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நேரில் சென்று கலந்துரையாடினர். தனியார் காணி உரிமையாளருடன் கலந்துரையாடிய ஜனாதிபதி சட்டத்தரணி குறித்த ராணுவ வைத்தியசாலை கட்டடத்திற்கு எதிராக சட்ட நடவடிக்கையை மிக விரைவில் மேற்கொள்ள உள்ளதாக உறுதியளித்தார்.
காங்கேசன்துறை துறைமுகத்தின் அபிவிருத்திக்காக இந்திய அரசு வழங்கும் $62 மில்லியன் மானியத்தை அரசாங்கம் இன்னும் உறுதி செய்யவில்லை என்ற செய்திகளை தொடர்ந்து கடனில் இருந்து மானியமாக மாற்ற இந்திய அரசு முன்வைத்த நிபந்தனைகள் குறித்து இன்னும் பேச்சுக்கள் நடந்து வருவதாக துறைமுக அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
கொழும்பு ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியிலேயே துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து துணை அமைச்சர் ஜனிதா ருவான் கொடித்துவக்கு வடக்கு துறைமுகத்தின் மேம்பாட்டிற்காக இந்தியா 62 மில்லியன் டாலர்களுக்கு மேல் வழங்கியிருந்தாலும் அந்த தொகை தற்போது கடனாக வகைப்படுத்தப்பட்டுள்ளது என்றும் தெரிவித்தார். இதை மானியமாக வழங்குவதற்கு இந்திய அரசு ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான நிபந்தனைகளை முன்வைத்துள்ளது. அந்த நிபந்தனைகள் இன்னும் கலந்துரையாடப்பட்டு வருகின்றன எனவும் அவர் கூறினார். குறிப்பிடத்தக்க துறைமுகத்தை மேம்படுத்துவதன் தாக்கங்களை மதிப்பிடுவதற்கான சமூக பொருளாதார தாக்க ஆய்வு தொடக்கப்பட்டுள்ளதாகவும் இலங்கை துறைமுக ஆணையம் தற்போது இந்த ஆய்வை நடத்தி வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். ஒரு துறைமுகம் நிறுவப்படும் போது அதன் சமூக பொருளாதார தாக்கத்தை நாம் கவனிக்க வேண்டும். அது இறுதி செய்யப்பட்டவுடன் தேவையான பேச்சுவார்த்தைகளை தொடங்கி அதற்கேற்ப முன்னேறுவோம் என்றும் அவர் கூறினார். பிராந்திய இணைப்பை மேம்படுத்துவதற்கான முயற்சிகளின் ஒரு பகுதியாக முந்தைய அரசாங்கத்தின் ஆட்சி காலத்தில் இந்தியா முதலில் காங்கேசன்துறை துறைமுக திட்டத்திற்கான 62 மில்லியன் டாலர் மானியத்தை வழங்கியது. பின்னர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தற்போதைய நிர்வாகத்தின் கீழ் இந்த சலுகை புதுப்பிக்கப்பட்டது. இருப்பினும் இந்த திட்டத்தை தொடரலாமா வேண்டாமா என்பது குறித்து அரசாங்கம் இன்னும் இறுதி முடிவை எடுக்கவில்லை என்றும் சமீபத்தில் தெரிவிக்கப்பட்டது.
அஸ்வசும நலம்புரி திட்டத்தை பெற்றுக்கொள்ள விண்ணப்பம் செய்துள்ளவர்கள் தொடர்பில் அதிர்ச்சி தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது.
அந்த வகையில் இலங்கையின் மொத்த குடும்பங்களின் எண்ணிக்கை 52 லட்சம் எனவும் இதில் 43 லட்சம் குடும்பங்கள் அஸ்வெசும நலன்புரி திட்டத்தை பெற்றுக்கொள்ள விண்ணப்பம் செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த 2024ஆம் ஆண்டில் குடிசன மதிப்பீட்டு திணைக்களத்தினால் வெளியிடப்பட்ட அறிக்கையின் பிரகாரம் நாட்டில் 52 லட்சம் குடும்பங்கள் வாழ்ந்து வருவதாக தெரிவித்தார். இதில் 43 லட்சம் குடும்பங்கள் அஸ்வெசும நலன்புரி திட்டத்திற்காக விண்ணப்பம் செய்துள்ளனர் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் பெரும்பாலானவர்கள் உதவிகளை பெற்றுக் கொள்ள வேண்டும் என்ற மனநிலையில் வாழ்ந்து வருவதாக அமைச்சர் தெரிவித்தார். இந்த நிலைமையானது நாட்டின் பொருளாதாரத்தை மட்டுமன்றி மக்களின் உளச்சுகாதாரத்தையும் பாதிக்கும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அரசியலில் நிலவி வந்த ஓர் கலாச்சாரமும் இவ்வாறு மக்கள் உதவி பெறும் நிலைக்கு தள்ளப்படுவதற்கான ஏதுவாகும் என அவர் தெரிவித்துள்ளார். மக்கள் மற்றும் அரசியல்வாதிகளினால் உருவாக்கப்பட்டுள்ள இந்த நிலைமைக்கு தீர்வு காணப்படாவிட்டால் அது இலங்கையை முன்னோக்கி நகர்த்துவதில் பெரும் நெருக்கடிகளை உருவாக்கக்கூடும் என அவர் எச்சரிக்கை விடுத்தார்.
வவுனியா மாநகர முதல்வராக சுந்தரலிங்கம் காண்டிபன் மற்றும் துணை முதல்வராக பரமேஸ்வரன் கார்த்திபன் ஆகியோர் தமது பதவிகளை தொடர்வதற்கு மேன்முறையீட்டு நீதிமன்றம் இடைக்கால தடை உத்தரவை பிறப்பித்துள்ளது.
மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் தலைவர் நீதியரசர் ரோசங்க அபேசூரிய மற்றும் பிரியந்த பெர்னாண்டோ ஆகியோர் அடங்கிய மேன்முறையீட்டு நீதிமன்ற அமர்வு இந்த உத்தரவை பிறப்பித்தது. இதன்படி மனுவின் விசாரணை நிறைவடையும் வரை இடைக்கால தடை உத்தரவு அமுலில் இருக்கும் என உத்தரவிடப்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த மனுவை எதிர்வரும் நவம்பர் 19ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ள நீதிமன்றம் உத்தரவிட்டது. வவுனியா மாநகர சபையின் ஆட்சியமைப்பதற்கு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு ஆதரவு கோரப்பட்ட போது ஜனநாயக தேசிய முன்னணியின் மேலதிக உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்ட பரமேஸ்வரன் கார்த்தீபன் பிரதி முதல்வர் பதவியை கோரி ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு ஆதரவளித்திருந்தார். எனினும் அவர் வவுனியா தென் தமிழ் பிரதேச சபைக்குட்பட்ட எல்லையில் வசித்து வரும் நிலையில் மாநகர சபையில் போட்டியிட்டமை மற்றும் பதவியை பெற்றமை என்பன சட்ட விதிகளை மீறிய செயற்பாடுகள் என குற்றம் சுமத்தப்பட்டது. இந்த குற்றச்சாட்டை முன்வைத்து வவுனியா மாநகர சபையின் தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் கந்தையா விஜயகுமார் மற்றும் சுயேட்சை குழு உறுப்பினர் பிரேமதாஸ் சிவசுப்பிரமணியம் ஆகியோர் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்தனர். அதன் அடிப்படையில் கடந்த 4 தவணைகளின் பின்னர் நேற்றைய தினம் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தினால் வவுனியா மாநகர முதல்வர் மற்றும் பிரதி முதல்வருக்கு எதிராக இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது.
சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் பிடியாணை கம்மிய கனடா பிரதமர் மார்க் கார்னி இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவை கைது செய்வதாக வெளியிட்ட அறிவிப்பு பேசு பொருளாகியுள்ளது.
இந்த நிலையில் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் பிடியாணை உத்தரவு தொடர்பில் கார்னி வெளியிட்டுள்ள தனது உறுதிமொழியை கைவிடுமாறு இஸ்ரேல் வலியுறுத்தியுள்ளது. கடந்த வாரம் வெளியிடப்பட்ட பத்திரிகை ஒன்றின் நேர்காணலில் நெட்டன்யாகு கனடாவிற்கு வந்தால் போர்க்குற்றச்சாட்டில் கைது செய்வதாக அந்த நாட்டு முன்னாள் பிரதமர் ஜஸ்டின் ட்ருடோ அளித்த உறுதிமொழியை நிறைவேற்றுவீர்களா என கேள்வி எழுப்பப்பட்டது. இந்த நிலையில் இதற்கு பதிலளிக்கிய கார்னி ஆம் என்று பதிலளித்திருந்தார். இதன்படி குறித்த கருத்தானது இஸ்ரேலிய தரப்புக்கு தற்போது அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இசாரா அளித்த தகவல்: கிளிநொச்சியில் பிரதான ஆட்கடத்தல்காரர் கைது. வெளிநாட்டிலிருந்து ஆட்டம் காட்டும் பாதாள உலக குழு சகோதரர்கள் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. வடமாகாண முதலமைச்சர் வேட்பாளர்கள் கசிந்த பெயர்கள். யாழ்ப்பாணத்தில் பறிபோகும் மற்றுமொரு தமிழர் நிலம், விரைவில் சட்ட நடவடிக்கை. காங்கேசன்துறை துறைமுகத்தின் அபிவிருத்தி, இந்தியா முன்வைக்கும் நிபந்தனைகள். குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்கள் தொடர்பில் அதிர்ச்சி தகவல். சட்ட விதிகள் மீறல் குற்றச்சாட்டு, வவுனியா முதல்வர் பிரதி முதல்வருக்கு இடைக்கால தடை. நெதன்யாகுவை கைது செய்வேன், கனடாவின் உறுதிமொழியால் அதிருப்தியில் இஸ்ரேல்.
இத்துடன் Tamilwin இன் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.